எப்போதுமே மக்கள் கூட்டத்தோடு காட்சி அளிக்கின்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது தற்போது விரிச்சோடி நமக்கு காட்சியளிக்கிறது. திடீரென இப்படி திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல பக்தர்களுடைய கூட்டம் குறைவதற்கு என்ன காரணம், இதற்கு பின்னால லட்டு தான் சர்ச்சையாக இருக்கிறதா என்பது போன்ற பல முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கனவாகவே வருடத்துல ஒரு முறையாவது அந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று ஏழுமலையான தரிசனம் செய்துட்டு வரணும் அப்படிங்கிற ஆசையானது எல்லோருக்குமே இருக்க கொடுங்க. இதனாலேயோ என்னவோ இந்த கோவில்கள்ல தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய கூட்டமானது அலைமோதி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உலகிலேயே இரண்டாவது பணக்கார கடவுளாக இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் தாங்க இருக்கிறது. இந்த கோவில்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கிறது. அதனாலேயோ என்னவோ இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் இந்த கோவிலுக்கு சென்று வந்த உடனேயே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில நல்ல திருப்பமானது ஏற்பட்டு விடுங்க. இதற்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கு சந்திரனுடைய ஆதிக்கத்தோடு சேர்ந்து அந்த திருப்பதி ஏழுமலையான் பார்த்தீங்கன்னா இங்கு உயிரோடு சிலையாக நமக்கு அமர்ந்து காட்சியளித்து கொண்டு இருக்காரு. அதனாலேயோ என்னவோ இந்த கோவிலுக்கு நம்ம என்ன பிரார்த்தனைக்காக சென்று வந்தோமோ அதற்கேற்ப பலனானது நாம மீண்டும் வீடு திரும்புவதற்குள்ளாகவே நம்முடைய வாழ்க்கையில கிடைத்து விடுங்க. அதனாலதான் எல்லோருக்குமே திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்க கொடுங்க. இப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னா அங்கு கிடைக்கக்கூடிய லட்டு தாங்க. அப்படிப்பட்ட லட்டுல தான் தற்போது சர்ச்சையானது ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் இந்த ஒரு லட்டு சர்ச்சையை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவில்ல இப்போது கூட்டமானது குறைந்து வருகிறது. இதற்கும் ஏதாவது காரணங்களானது இருக்கிறதா? மேலும் திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாட்டு கொழுப்பு லட்டு விவகாரம் காரணமாக திருப்பதியில கூட்டமானது குறைந்து உள்ளது. அங்கே மக்கள் கூட்டம் வெகுவாக குறைந்த நிலையில வரிசையில நிற்கவே ஆட்கள் இல்லாத நிலையானது தற்போது ஏற்பட்டு உள்ளது. இன்ஸ்டாகிராம்ல இது தொடர்பாக ரீல்ஸ் ஒன்று வெளியாகி இருந்தது. அதுல அங்கே மக்கள் கூட்டம் இல்லாதது தொடர்பாக காட்சிகளானது இடம்பெற்று இருந்தது. அந்த ஒரு காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்திலையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போது டீட்டெயிலா அந்த காட்சிகளை பாருங்க.
இந்த காட்சிகள் தான் தற்போது இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வைரலாகி கொண்டு இருக்கிறது. அதாவது திருப்பதியில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய கூட்டமானது குறைந்து காணப்படுகிறது. அந்த காட்சிகளை தான் இப்போது நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க. அதாவது இந்த காட்சிகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் இல்லாதது தொடர்பாக காட்சிகளானது இருக்கின்றது. வரிசையில் நிற்கக்கூட ஆட்கள் இல்லாத அளவிற்கு மோசமான நிலையானது அங்கே ஏற்பட்டு உள்ளதாக காட்சிகளில் கூறப்படுதுங்க. ஆனாலுமே எப்போதும் போல லட்டு வாங்க மட்டும் கொஞ்சம் கூட்டமானது உள்ளது என்று அதில் விளக்கப்பட்டு உள்ளது. மேலும் இந்த ஒரு விவகாரம் காரணமாக மக்கள் கூட்டம் குறைந்ததால திருப்பதி சுத்தமாகி உள்ளது என்றும் இதுல கூறப்பட்டு உள்ளதுங்க. திருப்பதியில மாட்டு கொழுப்பு லட்டு பயன்படுத்தப்பட்ட சம்பவமானது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. நாடு முழுக்க இந்துக்கள் இடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது. மக்கள் பலருமே இந்த சம்பவம் காரணமாக கொதித்து போய் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதையடுத்து பக்தர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கக்கூடிய வகையில அங்கே சாந்தி யாகமானது நடத்த திட்டமிடப்பட்டு இருந்தது. மேலும் இதனைத் தொடர்ந்து நேற்று காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாந்தி யாகமானது கோவில்ல நடத்தப்பட்டும் இருந்தது. அதாவது திருப்பதி லட்டு தொடர்பாக அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு வைத்த புகார் தற்போது உண்மையாகி உள்ளது. லட்டுவில் செய்யப்பட்ட சோதனைகள் மாட்டுக் கொழுப்பு தொடர்பான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய முடிவுகளை வெளியிட்டு இருந்தது. ஜெகன்மோகன் ஆட்சியில திருப்பதியில லட்டு தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டு உள்ளதுங்க. மேலும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைத்து உள்ளார். முறைகேட்டில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் என ஆந்திர முதலமைச்சர் அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து இருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான ஓஎஸ்ஆர்சிபிஇ ஆட்சியில இந்த சம்பவமானது நடந்து உள்ளதாகவும் உலகம் முழுக்க மக்களால் மிகவும் மதிக்கப்படும் திருப்பதி லட்டு பிரசாதம் தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி உள்ளனர். திருமலையில் உள்ள வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலானது நமது மிகவும் புனிதமான கோவிலாகும். ஜெகன் அவர்களின் நிர்வாகமானது திருப்பதி பிரசாதத்துல நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். கோடிக்கணக்கான பக்தர்களின் மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஜெகன் மற்றும் அவரது ஓஎஸ்ஆர்சிபி அரசை பார்த்து வெட்கப்படுகிறேன் என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதற்காக அப்போது தயாரிக்கப்பட்ட லட்டுகள் மீதான சோதனை முடிவுகள் வெளியாகியுள்ளன. மொத்தம் ஐந்து சாம்பிள்கள் எடுத்து உள்ளனர். இதன் கொழுப்பு மதிப்பு எஸ் மதிப்பு என்ற பெயரில் வெளியாகி உள்ளது. ஐந்து சாம்பிள் மதிப்புகள் முறையே எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு ரெண்டு, நூற்றி ஆறு புள்ளி எட்டு ஒன்பது, இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு மூணு, நூற்றி பதினேழு புள்ளி நாலு ரெண்டு, பத்தொம்போது புள்ளி ஏழு ரெண்டு ஆகும். இந்த ஐந்து மதிப்புகளில் இரண்டு மற்றும் மூன்றாவது சாம்பிள்களில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட எஸ் மதிப்பு கூடுதலாக உள்ளது. மற்றவர்களில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட எஸ் மதிப்பு குறைவாக உள்ளது. இப்படி குறைவாகவோ கூடுதலாகவோ இருந்தால் அதில் வேறு ஒரு கொழுப்பு உள்ளது என்று அர்த்தமாகும். இதில் சாம்பிள் ஒன்றில் சோயா பின் அவரை, சூரியகாந்தி, ஆலிவ், ராப் விதை, லீப் விதை, கோதுமை, மக்காச்சோளம், பருத்தி விதை, மீன் எண்ணெய் கொழுப்பு இருக்கலாம். சாம்பிள் இரண்டுல தேங்காய் மற்றும் பனை கருப்பட்டி கொழுப்பு, சாம்பிள் மூன்றில் பாம் எண்ணெய் அதாவது பாம் ஆயில் மற்றும் மாட்டிறைச்சி, சாம்பிள் நான்குல பன்றி கொழுப்பு இருந்து இருக்கலாம் என்று முடிவுகளானது தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. இவற்றில் எதுவாகவும் இருக்கலாம், எதில் எதிலுமே உறுதியாக முடிவு சொல்லப்படவில்லை. மீன் எண்ணெய் இல்லைனா மாட்டு கொழுப்பு என்று சொல்ல முடியாது. முக்கியமாக ஸ்டாண்டர்ட் எஸ் வேல்யூ வரம்பு வைத்து ஒரு முடிவிற்கு வர முடியாது. மேலும் திருப்பதியில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற இந்த லட்டு சர்ச்சை குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல மறக்காம பார்த்தீங்கன்னா பெருமாளை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய திருமந்திரத்தை தினந்தோறுமே உச்சரித்து கொண்டே இருங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது மறக்காம ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசையால நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் மற்றும் செல்வம் இந்த மூன்றுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பொதுவாகவே திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் வருடத்தின் அனைத்து நாட்களிலுமே திருப்பதியில பக்தர்களுடைய கூட்டமானது கூடிக்கொண்டே இருக்குங்க. அதே போல வேறு எந்த கோவில்லையும் இல்லாத வகையில திருப்பதியில மட்டும் தினமுமே கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கையானது எண்ணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு நாளைக்கு மூன்று முறை உண்டியல் நிரம்பி உண்டியல் காணிக்கை எண்ணப்படுகின்ற ஒரே கோவில் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் என்று சொல்லலாங்க. திருப்பதி கோவிலை பொறுத்த வரைக்கும் இதுவரை வெளிவராத, காரணம் புரியாத பல அதிசயங்களானது இந்த கோவில்ல மறைந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சில வழக்கங்களானது எப்படி துவங்கியது என்பது கூட யாருக்குமே தெரியாது. ஆனாலுமே காலம் காலமாக பக்தர்கள் அந்த முறைகளை கடைபிடித்து வருகின்றார்கள். அதுபோலதான் காலம் காலமாக திருப்பதி கோவிலுடைய கருவறையில எத்தனையோ அதிசய நிகழ்வுகளானது நடந்து கொண்டு இருக்கின்றது. அதாவது திருப்பதி கோவிலுடைய கருவறையில குடிக்கொண்டு இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுடைய விக்கிரகத்துல இருப்பது உண்மையான முடி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த முடியானது இதுவரைக்கும் உதிர்ந்ததோ இல்லைனா சிக்கல் விழுந்ததோ கிடையாதாங்க. புராணங்களின்படி கர்த்தவன் என்ற அரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாகவே சொல்லப்படுதுங்க. கருவறையுடைய மைய பகுதியில நின்ற கோலத்துல ஏழுமலையான் காட்சி தருவதை நம்ம பார்த்து இருப்போங்க. வெளியில இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு பெருமாள் கருவறையின் மைய பகுதியில நின்று கொண்டு இருப்பதாக தோன்றும். ஆனாலுமே பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்துல சற்று ஓரமாகத்தாங்க இருக்கக்கூடும். ஏழுமலையான் கருவறையில பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டு இருக்கின்ற விளக்கை யாரு எப்போது ஏற்றினார்கள் என்பது இதுவரைக்குமே தெரியாதுங்க. ஆனாலுமே இந்த விளக்கானது இதுவரைக்கும் அணைந்ததே கிடையாதாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டே இருப்பதாக நம்பப்படுதுங்க.
மேலும் காலை அபிஷேகத்திற்கு பெருமாளுடைய திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே நாம பார்க்கலாங்க. இந்த வியர்வை துளிகளை பட்டு துணியால துடைத்து எடுப்பார்களாம். அதே போலதான் எந்த கால நிலையிலையுமே திருப்பதி கோவில் கருவறையில் மட்டுமே ஒரே தட்ப வெப்ப நிலையானது காணப்படுகின்ற அதிசயமும் நடப்பதாக சொல்லப்படுதுங்க. மேலும் திருப்பதி கோவில் கருவறையில இருக்கக்கூடிய ஏழுமலையான் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாகவே சொல்லப்படுதுங்க. ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவர்ல காது வைத்து கேட்டால் கடல் அலைகளுடைய ஓசை கேட்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இந்த கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா சிலை ரூபத்துல உயிரோடு அங்கு கடவுள் எழுந்தருளி இருக்கார் என்றே பலருமே சொல்லப்பட்டு வருகிறார்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.